வணக்கம் நண்பர்களே. சரியாக தூங்கலைன்னா இந்த கண்ணுக்கு கீழே கருவளையம் வருது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மையாக தூக்கம் தான் இந்த கருவளையத்துக்கு காரணமாக? அதுக்கு உண்மையான தீர்வு என்ன? இந்த வார eot சீரீஸில் பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
பொதுவாகவே சரியாக தூக்கம் இல்லை அல்லது ரொம்ப நேரம் நம்ம டிவி பார்க்குறோம், ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறோம் அப்படின்னாவே கண்ணுக்கு கீழே அப்படியே கண்ணை சுற்றி கருவளையம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வருத்தப்படுவாங்க. அது பெண்களுக்கு அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது முகத்தோட ஒரு அழகையே வந்து பாதிக்கும். அதனால் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் உண்மையாக அது வந்து என்ன காரணம், கண்ணுக்கு கீழே கருவளையம் தூக்கம் இல்லாதனால ஏன் வருது அப்படின்னு ஒரு ப்ரப்போஸ் பண்ணாங்க அப்படின்னா, நம்ம சரியாக தூக்கம் இல்லை அப்படின்னா நம்ம கண்ணை சுற்றி இருக்கிற ரத்த குழாய்கள், பிளட் வெசல்ஸ் வந்து கொஞ்சம் டைலேட் ஆகும். டைலேட்னா கொஞ்சம் பெருசாகும். ஸோ அதாவது ரத்த ஓட்டம் வந்து நிறைய நம்ம கண் நம்ம தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்கிறனால இங்கே வந்து ரத்த ஓட்டம் அதிகமாகும். அப்புறம் கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய தோல் வந்து ரொம்ப மெல்லிசானது. ஸோ இந்த ரத்த ஓட்டம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும்போது அதில் வந்து சில நிற மாற்றங்கள் வருது. அல்லது சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை சுற்றி இந்த சரியாக தூக்கம் இல்லாதப்ப இங்கே ஒரு சின்ன வீக்கம் வரும், எடிமான்னு சொல்லுவோம். அந்த வீக்கம் வர்றதுனாலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் ஒரு மேடாகவும் இது கொஞ்சம் உள்ளே இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வந்து கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு ப்ரப்போஸ் பண்ணாங்க. ஆனால் வேறு ஏதாவது காரணம் இருக்குமா, இல்லை உண்மையாகவே இந்த தூக்கம் இல்லாதனால தான் வருதா அப்படின்னு தெரியறதுக்கு ஒரு பிரேசிலில் ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. என்னென்னா, இந்த கருவளையம் இருக்கிறவங்கள வந்து பல்வேறு வகையான கேட்டகரிஸாக பிரித்து, கருவளையம் இல்லாதவங்க, கருவளையம் லைட்டாக இருக்கிறவங்க, சிவியராக இருக்கிறவங்க, அஞ்சு கேட்டகரியாக பிரித்து, அப்புறம் கருவளையத்தில் என்ன இருக்குது, கருவளையத்தில் வந்து நிறைய லேசர், ஃபோட்டோ ஸ்பெக்ட்ரோமெட்ரி அதெல்லாம் வச்சு அது என்ன கருவளையத்துக்கு என்ன காரணம், சும்மா ரத்த ஓட்டம் தானா அல்லது அதில் என்ன இருக்குது அப்படின்னா வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. ஸோ அவங்க வந்து ஆராய்ச்சியில் தெரிய வந்தது என்ன அப்படின்னா, நிரந்தரமான கருவளையம், டெம்பரரியான கருவளையம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதாவது என்னென்னா, டெம்பரரியான கருவளையம் அப்படிங்கிறது ஆக்சுவலாக உண்மையான கருவளையமே இல்லை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் உண்மையான அந்த தூக்கம் கெட்டுறது, அல்லது டயர்டாக இருக்கிறது, அல்லது டீஹைட்ரேஷன் நீர்ச்சத்து குறைபாடு, அல்லது ரொம்ப சோர்வாக இருக்கிறது, இந்த மாதிரி டைமில் உங்களுக்கு கண்ணை சுற்றி அந்த ஒரு அந்த சோர்வு, அப்புறம் ஒரு சின்ன வீக்கம் இருக்கும். அதனால் ஒரு அங்கே கருப்பாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தெரியும், சரிங்களா? இதுதான் ஆக்சுவலாக ஒரு டெம்பரரியான கருவளையம். இது உண்மையான கருவளையமே இல்லை. ஆனால் நிறைய பேர்த்துக்கு நிரந்தரமாக கருவளையம் இருக்கும். அந்த ஆராய்ச்சியில் பண்ணி பார்த்ததில் நல்லாவே கொஞ்சம் கருப்பாக இருக்கிறவங்களுக்கு, பெரும்பாலானவங்களுக்கு அந்த கருப்பாக இருக்கிறதுல நம்ம தோல் வந்து கலராக இருக்கிறதுக்கு மெலனின் அப்படின்னு ஒரு பிக்மெண்ட் தான் காரணம்னு நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். அந்த மெலனின் வந்து அந்த இடத்துல அதிகமாக படிஞ்சிருக்கு அப்படின்னு அந்த ஆராய்ச்சியில் தெரிய வந்திருக்கு. ஆனால் மெலனின் வந்து உடனடியாக அப்படியே ஒரே நாள் ரெண்டு நாள் தூக்கம் இல்லைன்னொடனே உடனே மெலனின் ஜாஸ்தி ஆகிடுமா? அது வாய்ப்பே கிடையாது, சரிங்களா? அது வந்து ரொம்ப நீண்ட நாள் ப்ராசஸ்ஸு. அப்புறம் எப்படி ரெண்டு நாள் தூக்கம் கேட்டால் கருவளையம் வரும்? ஸோ அந்த டெம்ப்ரரி கருவளையம் அப்படிங்கிறது வேறு, அது கருவளையமே இல்லை, அது சும்மா சோர்வு, அது சும்மா ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் நல்லா தண்ணி நிறையா கொடுத்தா அது சரியாயிடும். உண்மையாக கருவளையம் இருக்கிறவங்களுக்கு என்ன காரணம்னு பார்த்தாங்க, அவங்களுக்கு யாருக்குமே அந்த ஆராய்ச்சியில் தூக்கத்தோட லெவலுக்கும் அவங்க தூக்கம் வந்து எவ்வளோ நேரம் இருக்குது, எப்படி நல்லா டீப்பாக தூங்குறாங்களா அப்படிங்கிற ஸ்லீப் கொஷினர்லாம் வச்சு அதை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ கருவளையம் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, லைட்டாக இருக்கிறவங்க, சிவியராக இருக்கிறவங்க, அவங்களுக்கும் தூக்கத்துக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு அந்த ஆராய்ச்சியில் தெள்ள தெளிவாக தெரிய வந்திருக்கு. ஸோ உண்மையான கருவளையத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா உண்மையாக ஜெனட்டிக்ஸ், சரிங்களா? மரபணு ரீதியாகவே பெரும்பாலும் இந்த கருவளையம் இருக்கிறவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா யாருக்காவது இந்த கருவளைய பிரச்சனை இருந்திருக்கு. ஸோ மரபணு ரீதியாகவே சிலருக்கு கண்ணை சுற்றி இருக்கிற அந்த ஏரியாவில் வந்து மெலனின்னு சொல்லக்கூடிய அந்த பிக்மெண்ட்டு அதிகமாக படியக்கூடிய தன்மை அதிகம் உண்டு. அதுதான் முக்கியமான காரணம். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அலர்ஜி, சரிங்களா? இதுதான் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது அலர்ஜி கன்ஜங்டிவைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த அலர்ஜி உள்ளவங்களுக்கு உங்களுக்கு இந்த க கண்ணை சுற்றி இந்த கருவளையம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அந்த இடத்துல வந்து உண்மையாகவே ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், சில மாற்றங்கள் வரும். ஸோ அலர்ஜி இருக்கிறது ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம். இன்னொரு மூணாவது ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா சத்து குறைபாடு. அதில் மெயினாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரத்த சோகை, அனீமியா. ஸோ ரத்த சோகை இருக்கும்போதும் இந்த மாதிரி கண்ணுக்கு சுற்றி வந்து கருவளையம் வரலாம். அதுலேயும் வந்து நார்மல் ரத்த சோகை, அதுலேயும் பி டுவெல் அப்படின்னு சொல்லுவோம், பி டுவெல் சத்து குறைபாடு. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாயை சுற்றி, கையில், அப்புறம் வந்து கண்ணை சுற்றி இங்கெல்லாமும் கொஞ்சம் ஒரு கருப்பு பிக்மெண்டேஷன் வரலாம். ஸோ இரத்த சோகை, அலர்ஜி, அப்புறம் வந்து மரபணு ரீதியான காரணங்கள், இதெல்லாம் தான் மெயினாக கருவளையத்துக்கான மெயின் ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆராய்ச்சியில் தெரிய வந்திருக்கு. இதில் மரபணு ரீதியான காரணங்களை உண்மையாக நம்ம வந்து எதுவும் ட்ரீட்மெண்ட்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அலர்ஜி இருந்தால் நம்ம அலர்ஜிக்கு வந்து நம்ம அதை தவிர்க்க முடியும் அப்படின்னா அந்த பொருளையோ இல்லை வந்து வீட்டில் ஒரு டஸ்ட் அந்த மாதிரி இருக்குன்னா அதை தவிர்க்க முயற்சி பண்ணலாம். இல்லை அப்படின்னா அலர்ஜிக்கான மருந்துகள் எடுத்து அலர்ஜியை நம்ம கட்டுப்படுத்தி வைக்கலாம். ஸோ இது மூலமாக அலர்ஜியை கண்ட்ரோல் பண்ணாவே இந்த கருவளையம் நிறைய பேர்த்துக்கு குறையலாம். ரத்த சோகை இருந்தால் அதுக்கான கரெக்டான இரும்புச்சத்து குறைபாடா பீட்வெல் சத்து குறைபாடான்னு தெரிஞ்சு அதை கரெக்ட் பண்ணாலும் இது வந்து சரியாகலாம். ஏன்னா ரத்த சோகையில் வர்றது உண்மையான கருவளையம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரத்த சோகையினால் இந்த கலர் ஒரு மாற்றம் மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பி டுவெல் சத்து குறைபாடு இருக்கும்போது உண்மையான கருப்பு பிக்மெண்டேஷனே வந்துடும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் மரபணு ரீதியாக கருவளையம் இருக்கிறவங்களுக்கு பெரிதாக நம்ம பண்ணக்கூடிய சும்மா தூக்கம், ரெஸ்ட்டாக இருக்கிறது, தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பெருசாக மாற்றம் ஏற்படுத்தலை அப்படின்னும் அந்த ஆராய்ச்சியில் தெரிய வந்திருக்கு. சரிங்களா? ஸோ கருவளையம் இருக்குது அப்படின்னாவே நீங்கள் வந்து சும்மா ஜஸ்ட்டு தூக்கம் நம்ம வந்து இருந்தால் சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ தூக்கம் இல்லாதனால வர்றது சும்மா ஒரு டெம்ப்ரரியான கருவளம் மாதிரியான ஒரு சோர்வு மட்டும்தான், அது உண்மையான கருவளையமே கிடையாது. ஆனால் உண்மையான கருவளையம் இருக்கிறவங்களுக்கு அலர்ஜியா இல்லை சத்து குறைபாடுகள் இருக்கா அல்லது மரபணு ரீதியான இதுவான்னு பார்த்துட்டு தக்க சிகிச்சை எடுத்துக்கலாம். அப்படி மரபணு ரீதியாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சரும நிபுணரை பார்த்தீங்கன்னா ஏதாவது லேசர் மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது சிகிச்சை மூலமாக அதை சரி பண்ண முடியுமா, ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது சரும நல நிபுணர்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ நல்ல தூக்கம் அவசியம், மொபைல் பார்க்காதீங்க. ஆனால் கருவளையம் இருந்துச்சுன்னா தூக்கம்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே கருப்பாகவே லேயர் இருக்குது அப்படின்னா தூக்கம்தான் காரணம்னு தவறாக நினச்சிட்டு நீங்கள் நல்லா ப பத்து பன்னெண்டு மணி நேரம் தூங்கிட்டு கருவளையம் வந்து காணாமல் போயிடும் அப்படின்னு நினைக்க வேணாம். வேறு ஏதாவது மருத்துவ ரீதியான காரணங்கள் இருக்கா அப்படிங்கிறது கட்டாயம் செக் பண்ணி பார்த்துக்கணும்.